BJP versus Congress, BJP versus Samajwadi, BJP versus DMK, இப்படியெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருந்த அரசியல் இன்னைக்கு BJP versus RSS, Modi versus மோகன் பகவத், தமிழிசை வெர்சஸ் அண்ணாமலை அப்படின்னு சொல்லி இவங்களுக்குள்ளே இன்னைக்கு சண்டைகள் முத்திக்கிட்டு இருக்கு. இவ்வளவு நாளா ஏதோ அவங்களுக்குள்ள உள்ளுக்குள்ள சண்டை நடக்குது அப்படின்னு சொல்லி செய்தி பார்த்துட்டு இருந்த நம்ம இப்போ ஓப்பனாவே மேடையில பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. RSS தலைவர் மோகன் பகவத் மோடியோட செயல்பாடுகளை ஓப்பனா இன்னைக்கு மேடையில பேச ஆரம்பிச்சிருக்கிறாரு. தமிழிசை சவுந்தரராஜனை அமித்ஷா கூப்பிட்டு நேரடியா அத்தனை பேருக்கு மத்தியில தமிழிசையை கூப்பிட்டு மிரட்டக்கூடிய அளவுக்கு இவங்களுக்குள்ள இன்னைக்கு சண்டை, பொதுவெளிக்கு இவங்களோட சண்டைகள் இன்னைக்கு வெளியில வந்திருக்கு. அப்படி இவங்களுக்குள்ள நடக்கக்கூடிய இந்த சண்டைகளை பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுது தெரியுமா?
பேய்க்கும் பேய்க்கும் சண்டை, அத ஊரே வேடிக்கை பாக்குது.
RSS தலைவர் மோகன் பகவத் அங்க நாக்பூர்ல இருக்கக்கூடிய RSS ஆபீஸ்ல வந்து அவங்க தொண்டர்களுக்கு மத்தியில ஒரு ஸ்பீச் ஒண்ணு, ஒரு உரை ஒண்ணு நிகழ்த்துறாரு. இந்த தேர்தலுக்கு பிறகு அவர் நடத்தக்கூடிய முதல் உரை. அப்ப அதுல அவர் சொல்லக்கூடிய முக்கியமான விஷயம் என்னன்னா, மணிப்பூர் கடந்த ஒரு வருஷமா அமைதியை இழந்து அங்க மணிப்பூர் பெரிய அளவுல பாதிக்கப்பட்டு இருக்கிறாங்க. யார் யார் கையிலயும் இன்னைக்கு ஆயுதங்கள் புழக்கப்பட்டு பெரிய அளவுல அங்க வன்முறை கொழுந்து வெளியேறப்பட்டு இன்னமும் அங்க அமைதி சூழல் உருவாகல. ஒரு வருஷமா அங்க அமைதி இல்லாத ஒரு சூழல் இருக்குது. 10 வருஷமா அந்த மணிப்பூர் அமைதியா தான் இருந்துச்சு. ஆனா இந்த ஒரு வருஷமா மணிப்பூர் அமைதியை இழந்து பெரிய அளவுல கலவரத்தில எழுந்துட்டு இருக்குது. அப்ப இப்பேற்பட்ட அந்த மணிப்பூருக்கு இதுல யாரு கவனம் செலுத்துறது, இது அந்த கலவரத்தை நிறுத்த வேண்டி யார் மேல பொறுப்பு அப்படின்னு சொல்லி RSS தலைவர் மோகன் பகவத் இன்னைக்கு ஓப்பனா ஒரு விஷயத்தை மேடையில் வந்து பேசியிருக்கிறாரு. வெறும் வாய்ச்சவடால் மட்டும் கொடுத்தா போதாது, செயல்ல வந்து செயல்படணும். மக்கள் என்ன பிரச்சனை எதிர்கொள்றாங்க அந்த பிரச்சனையை தீர்த்துக்க வேண்டியது முக்கியமே தவிர வெறும் வாய்ச்சவடால இங்க ஒண்ணுமே உதவாது அப்படின்னு சொல்லி இன்னைக்கு RSS தலைவர் மோகன் பகவத் இன்னைக்கு ஓப்பனா பேசிட்டு இருக்கிறாரு. இத்தனை நாள் நம்மளா தான் கேட்டுட்டு இருந்தோம். இன்னைக்கு இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள், ஜனநாயக கட்சி அமைப்புகள் எல்லாரும் ஒன்னா சேர்ந்து கேட்டாங்க, ஏங்க அங்க மணிப்பூர் பத்திக்கிட்டு ஏரியாதாங்க, நாடு நாடா சுத்துறீங்களே ஜி, அங்க போய் ஒரு எட்டு பாருங்களேன் ஜி, அந்த மக்களுக்கு நீங்க தானே பிரதமர் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு நம்ம எல்லாம் இத்தனை நாளா என்ன கேள்வி கேட்டோமோ அந்த கேள்வி இன்னைக்கு RSS தலைவர் கேட்க ஆரம்பிச்சிருக்கிறாரு. ஒரு வருஷமா எரியுதுங்க, வெறும் வாய்ச்சவடால விட்டா போதாதுங்கிறாரு. இத்தனை நாள் நம்ம கேட்டிருந்தோம், என்ன ஜி வெறும் வாயில மட்டுமே வடை சுடுறீங்களா ஜி, செயல்ல ஒண்ணுமே இல்லையே ஜின்னு சொல்லி இத்தனை நாளா நம்ம கேட்டுட்டு இருந்த கேள்வி எல்லாம் இன்னைக்கு மோகன் பகவத் கேட்கிறாரு. வாய்ச்சவடால சரிப்பட்டு வராது, களத்துல இறங்கி வேலை செஞ்சாதான் சரிப்படும், அந்த மக்களுக்கு ஒரு தீர்வை கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி இது மேல கவனம் செலுத்துங்க அப்படின்னு சொல்லி மணிப்பூர் பிரச்சனைய மோகன் பகவத் முத பேசுறாரு. அடுத்து மோகன் பகவத் முக்கியமான ஒரு பாயிண்ட்டுக்கு வராரு. அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு தலைவன், ஒரு சேவகன், மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய ஒரு பொறுப்புல இருக்கக்கூடிய ஒரு சேவகன் அப்படின்றவன் அவன்கிட்ட ஒழுக்கம் ரொம்ப முக்கியம், அவன்கிட்ட கண்ணியம் ரொம்ப முக்கியமா இருக்கணும். ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய நிறைய பேருக்கு ஆணவம் தான் பெரிய அளவுல இருக்குது. இந்த ஆணவம், கோபம் கொள்றது இது ஒரு நல்ல சேவகனுக்கு அழகே கிடையாது. ஒரு நல்ல சேவகன் என்பவன் அவனுக்கு நல்ல ஒழுக்கங்கள் இருக்கணும், நல்ல கண்ணியம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி இதையுமே மறைமுகமா குத்தி காட்டுறாரு. அடுத்து அவர் இன்னொரு பாயிண்ட் சொல்றாரு.
இந்த நடந்து முடிஞ்ச நாடாளுமன்ற தேர்தலில் ரெண்டு கட்சிகளுமே இந்த ஒழுக்கத்தை கடைபிடிக்க தவறிட்டாங்க அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா டைரக்டா இவரு மோடியை மட்டுமே தாக்கி பேச முடியாதுங்கிறதால கூட ஒரு சப்போர்ட்டுக்காக காங்கிரஸுமே சேர்த்து இழுத்துக்கிறாரு. இந்த தேர்தலில் ரெண்டு கட்சியுமே ஒழுக்கத்தை கடைபிடிக்கல. ஒரு தேர்தல் பிரச்சாரம்ன்றது ரொம்ப ஒழுக்கமா கண்ணியமா இருக்கணும். ஆனா இந்த நடந்த தேர்தலில் ஆளுங்கட்சியும் அதை சரியா கடைபிடிக்கல, எதிர்கட்சியும் அதை சரியா கடைபிடிக்கல. நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி வெறும் பொய்களை மட்டுமே பரப்பிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லி மோகன் பகவத் இது எப்படி ஓப்பனா பேசியிருக்கிறாரு. எப்போ RSS தலைவர் இவரதான் இந்த வார்த்தையில பேசுறாரா அப்படின்னு சொல்லி நமக்கே பெரிய அதிர்ச்சி. ஏன்னா இத்தனை நாளா நம்ம பார்த்துட்டு இருந்தோம் RSSக்கும் மோடிக்கும் ஒரு பெரிய சண்டை நடக்குது, இவங்களுக்குள்ள உள்ளுக்குள்ள பெரிய ஒரு மோதல் நடந்துட்டு இருக்குது. மோடி மட்டும் பெரும்பான்மை அளவுல ஜெயிக்கல அப்படின்னா கண்டிப்பா மோடியை தவிர்த்துட்டு வேற ஒரு நபரை தான் RSS பிரதமரா கொண்டு வருவாங்க அப்படின்னு சொல்லி பல செய்திகள் வந்துச்சு. அந்த செய்தியை பத்தி நம்மளுமே பேசியிருக்கிறோம். ஏன்னா RSS வந்து மோடி அமித்ஷாவும் சேர்ந்து RSS உடைய தலைவர்களை மதிப்பு கொடுக்கறது இல்ல, இவங்க மட்டுமே சுயமான ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அப்போ RSS உடைய முடிவு என்னன்னா, ஒண்ணு நிதின் கட்கரியை பிரதமரா கொண்டு வரணும், இல்லைன்னா யோகி ஆதித்யநாத்தை பிரதமரா கொண்டு வரணும் அப்படிங்கிறது அவங்களோட பிளான். இவங்க என்னன்னா RSS பேச்செல்லாம் கேட்க முடியாது, நாங்க தான் இதுக்கு எல்லாமே தலைமை, எங்களோட உழைப்பு தானே எல்லாமே சொல்லி இவங்களுக்குள்ள சண்டை நடக்குது, ஒரு மனஸ்தாபம் இருக்குன்றதை இவ்வளவு நாளா செய்தியா பார்த்தோம். இன்னைக்கு அவங்க ஓப்பனா பொது மேடையில பேச ஆரம்பிச்சிருக்காரு. ஓப்பனா வந்து இன்னைக்கு இவங்க ஐடி விங்க வச்சு எப்படிப்பட்ட மோசமான அரசியல் செய்யறாங்க, ஐடி விங்க வச்சு எப்படியெல்லாம் பொய்களை பரப்பிக்கிட்டு இருக்கிறாங்க, இவங்கள்ட்ட எந்த அளவுக்கு ஒழுக்கம் இல்ல, ஆணவமா செயல்படுறாங்கன்னு சொல்லி இவங்களே இன்னைக்கு RSS தலைவரே இன்னைக்கு ஓப்பனா பேச ஆரம்பிச்சிருக்கிறாரு. RSS தலைவர் ஒரு பக்கம் பேசுறாரு, RSS உடைய மாணவர் அமைப்பு ABVP சார்பில் புனேல நேற்று ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்று நடத்துறாங்க. அந்த ஆர்ப்பாட்டத்துல நீட் எக்ஸாமை எதிர்த்து அவங்க ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்க. நீட் எக்ஸாம் வேணாம், நீட் எக்ஸாம் ரத்து செய்யுங்க அப்படிங்கிறாங்க. பாஜக பெரிய திட்டங்களா, ஏதோ நாட்டுக்கே பெரிய சேவை செய்யக்கூடிய திட்டங்களா தான் அவங்க நீட் எக்ஸாம் எடுத்துட்டு வந்தாங்க. இத்தனை நாளா அந்த நீட் எக்ஸாம் எல்லாம் பத்தி எல்லாம் இவங்க எல்லாம் பேசாம, நம்மளாம் மணிப்பூரை பத்தி நம்ம யாராவது கேள்வி கேட்டோம்னா அடப்போடா தேச விரோதி அப்படின்னு நம்மளை பார்த்து சொல்லிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அந்த RSS என்ன பண்றாங்கன்னா மணிப்பூர் பிரச்சனையை பத்தி அவங்க பேசுறாங்க, நீட் எக்ஸாம் மக்களுக்கு சரிப்படாதுன்னு சொல்லி அங்க மொத்தத்துல அவங்களோட டார்கெட் என்னன்னா மோடி அரசு மேல இருக்கக்கூடிய பல குறைகளை, மோடி மேல இருக்கக்கூடிய விமர்சனங்களை இன்னைக்கு ஓப்பனா பொது வெளியில வைக்கிறாங்க. இதுல இன்னொரு ஒரு கூடுதல் மேட்டர் பாருங்க, அதுதான் ஹைலைட். அடுத்து சுப்பிரமணிய சாமி இந்த மோடியோட ஆட்சியை பத்தி பேச ஆரம்பிச்சிருக்காரு. சுப்பிரமணிய சாமி பொறுத்த வரைக்கும் அவர் RSS உடைய ஒரு குரல், அதனாலதான் அவர் இத்தனை நாளா மோடி அமித்ஷாவையும் தொடர்ந்து எதிர்த்து பேசிட்டு இருந்தது. மோடியோட ஆட்சி சரியில்லை, மோடியோட ஆட்சியில சைனா வந்து உள்ள அத்துமீறிட்டாங்க, இவர் ஒரு 56 இன்ச்சுன்னு சொல்லி வாய்ச்சவடால தான் அப்படின்னு சொல்லி இத்தனை நாளா மறைமுகமா பேசிட்டு இருந்த சுப்பிரமணிய சாமி இன்னைக்கு வந்து பிரஸ் மீட்ல சுப்பிரமணிய சாமி சொல்ல ஆரம்பிச்சிருக்காரு, இந்த மோடியோட ஆட்சி இது நீடிக்காதுங்க, இன்னும் 6 மாசத்துல இந்த மோடியோட ஆட்சி கவுந்து போயிடும், இல்லையா பிரதமர் மாத்தக்கூடிய ஒரு சூழல் உருவாகும் அப்படின்னு சொல்லி சுப்பிரமணிய சாமி ஓப்பனா சொல்றாரு. சுப்பிரமணிய சாமி இன்னும் அடிச்சு தேதி குறிப்பிட்டு சொல்றாரு, என்னோட கணிப்பு சரியா இருந்துச்சு அப்படின்னா வரக்கூடிய மார்ச் மாசத்தோட இந்த ஆட்சி கவுந்து போயிடும், மார்ச் மாசத்துக்கு மேல இந்த ஆட்சி தாங்கவே தாங்காதுன்னு சொல்லி சுப்பிரமணிய சாமி அடிச்சு பேட்டி கொடுக்குறாரு. அதுக்கு சுப்பிரமணிய சாமி என்ன ஆதாரம் கொடுக்குறாரு அப்படின்னா, ஒரு கட்சி ஒரு ஆட்சி அப்படின்னா அவங்களுக்கு ஒரு கொள்கை இருக்கணும். ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய மோடி ஆட்சியில எந்த ஒரு கொள்கையும் இல்ல. பாஜகவுடைய அடிப்படை கொள்கை இந்துத்துவா கொள்கை. அந்த இந்துத்துவா கொள்கையில தான் இவங்க ஆட்சி செய்யறோம்னு சொல்லி வந்தாங்க. ஆனா நிதிஷ்குமாரையும் நம்ம சந்திரபாபு நாயுடையும் அவங்க கூட வச்சுக்கிட்டு அவங்க சொல் பேச்சை கேட்டு செய்யக்கூடிய இந்த ஆட்சியில இதுல எப்படி இந்துத்துவா இருக்கும் அப்படின்னு சொல்லி சுப்பிரமணிய சாமி ஒரு கேள்வி கேட்கிறாரு. இதுதான் இங்க முக்கியமான பாயிண்ட். நம்ம எல்லாரும் சொல்லக்கூடியதுதான். மோடி ஜெயிச்சா ஒரு பிரதமராகவே ஆனாலும் அவரால் எந்த ஒரு சர்வாதிகார சட்டங்களை போட முடியாது. மத ரீதியா மக்களை கூறு போடக்கூடிய எந்த ஒரு சட்டங்களையும், ஒரு தலைபட்சமான சட்டங்கள் எதையுமே நீ மோடியால கொண்டு வர முடியாதுன்னு சொல்லி நம்ம இத்தனை நாளால சொன்ன பாத்தீங்களா, அதை தான் இன்னைக்கு சுப்பிரமணிய சாமியம் பேசியிருக்கிறாரு. அதனால இனி மோடி வந்து இந்த இந்துத்துவாவுக்கு சாதகமா, சங்கிகளுக்கு சாதகமா எந்த ஒரு சட்டத்தையும் கொண்டு வர முடியாது. நிதிஷ்குமாரையும் சந்திரபாபு நாயுடு கூட்டம் வச்சிருக்காரு. இந்த நிதிஷ்குமார் சந்திரபாபு நாயுடு என்னைக்கு வேணாலும் இவங்க காங்கிரஸ் பக்கம் போயிருவாங்க. அதனால ஒண்ணு 6 மாசத்துக்குள்ள பிரதமர் மாறுறது உறுதி, இல்லைன்னா இந்த மோடியோட ஆட்சி கவுழ்றது உறுதி அப்படின்னு சொல்லி சுப்பிரமணிய சாமி அடிச்சு சொல்றாரு. சரி, இந்த சண்டை தான் ஒரு பக்கம் முத்திட்டு இருக்குன்னு பார்த்தா அடுத்து தமிழிசை சவுந்தரராஜனுக்கும் அண்ணாமலைக்கும் அடுத்த சண்டை ஆரம்பிச்சிருக்குது. இப்போ நேத்து சந்திரபாபு நாயுடு ஆந்திராவுடைய முதலமைச்சரா பதவி ஏத்துக்கிட்டாரு. இந்த பதவியேற்பு விழாவுக்கு பிரதமர் மோடி, உள்துறை அமைச்சர் அமித்ஷா அந்த விழாவுக்கு வந்திருக்கிறாங்க. அப்ப அங்க தமிழிசை சவுந்தரராஜன் அந்த மேடையில வந்தாங்க. அந்த மேடையில இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாருக்குமே தமிழிசை வரிசையா வணக்கம் சொல்லிக்கிட்டே போறாங்க. அப்படி அவங்க வணக்கம் சொல்லிட்டு போகும்போது அமித்ஷாவுக்கு வணக்கம் சொல்லிட்டு அடுத்து ஜேபி நட்டாவுக்கு வணக்கம் சொல்றதுக்கு போயிட்டாங்க. அப்ப அமித்ஷா தமிழிசையை கூப்பிடுறாரு, இங்க வா, இங்க வா, இங்க வா அப்படின்னு கூப்பிட்டுட்டு தமிழிசையை பார்த்து மிரட்டுறாரு. அவரு மிரட்டுறதை பார்க்கும்போது என்ன நம்மளால புரிஞ்சுக்க தோணுதுன்னா, இந்த மாதிரி வெளியில எல்லாம் இந்த மாதிரி கட்சியை பத்தி எல்லாம் வெளியில கண்டபடி பேசக்கூடாது, உன் இஷ்டத்துக்கு எங்கேயுமே பேட்டி கொடுக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒன்று அவரு சொல்லி மிரட்டுறாரு. அவரோட பேச்சிலே பார்க்கலாம், அவ்வளோ ஒரு மிரட்டல் தொனியோட பேசுறாரு. தமிழிசை எக்ஸ்பிளைன் கொடுக்குறாங்க, நான் எதனால இந்த மாதிரி செஞ்சேன் அப்படின்னு சொல்லி தமிழிசை அதுக்கான எக்ஸ்பிளைன் கொடுக்குறாங்க. அதெல்லாம் நீங்க பேசாத, நான் சொல்றதை நீ கேளு அப்படின்னு சொல்லி திரும்பவும் கடுமையான ஒரு மிரட்டல் துணி. அத்தனை பேர் பாக்குறாங்களே, இத்தனை மீடியா அதை பார்த்துக்கிட்டு இருக்க, மீடியாவோட கண் பார்வையெல்லாம் இங்க இருக்குதுன்னு சொல்லி எதையுமே பார்க்காம, இவங்க முன்னாடி 2 மாநிலத்தை ஆளுநர் பொறுப்புல இருந்தாங்களே, நமக்காக அந்த ஆளுநர் பொறுப்புல ராஜினாமா பண்ணிட்டு வந்தாங்களே சொல்லி இதை எதையுமே பார்க்காம அப்படி ஒரு மிரட்டக்கூடிய ஒரு பேச்சுல பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அப்போ இப்படி எல்லாம் மிரட்டப்பட்டு தமிழிசை சவுந்தரராஜன் இவ்வளவு அவமானப்படுறதுக்கு காரணம் என்ன? அவங்க உண்மையை பேசுனாங்க, அவ்வளவுதான். தமிழிசை சவுந்தரராஜன் சமீபத்துல அவங்க கொடுக்கக்கூடிய பேட்டிகள்ல அங்க இருக்கக்கூடிய யதார்த்தத்தை பேசுனாங்க. தமிழ்நாடு பாஜகவுல தொடர்ந்து ரவுடிகளை அந்த கட்சியில சேர்த்துக்கிட்டு இருக்காங்க. நான் தலைவரா இருந்த வரைக்கும் அந்த கட்சியை ஒரு கட்டுக்கோப்புல வச்சிருந்தேன். ஆனா இப்ப சமீப காலமா ரவுடிகளை இந்த கட்சியில சேர்த்துட்டு இருக்காங்கன்னு சொல்லி ஒரு யதார்த்தத்தை பேசுனாங்க. அதே மாதிரி இங்க இருக்கக்கூடிய IT wing, இந்த தமிழ்நாடு பாஜக ஒரு IT wing, ஒரு வார் ரூம் கும்பலை வச்சுக்கிட்டு எல்லா தலைவர்களும் ரொம்ப இழிவுபடுத்தி ரொம்ப அவமானப்படுத்தி செயல்படுறாங்க, இதே ஒரு வேலையா வச்சுட்டு இருக்காங்கன்னு சொல்லி இப்படி இவங்க என்ன என்ன செயல்பாடு செய்யறாங்களோ, அண்ணாமலையோட கூட்டம் என்னென்ன வேலைகள் செய்தோ அதை ஓப்பனா யதார்த்தத்தை பேசுனாங்க. இந்த யதார்த்தத்தை பேசுனதுக்கு தான் அங்க வந்து இந்த அளவுக்கு கடுமையா மிரட்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஏன்னா இதுதானே பாஜக. இப்ப தமிழிசை பேசுனாங்கல்ல, அது பாஜக கொள்கைக்கே இன்னைக்கு எதிராகி போச்சு. எப்படி இங்க அண்ணாமலை வந்து வேற ரவுடிகளை கட்சியில சேர்த்துக்கிட்டு இந்த கட்சியை வளர்த்தலாம்னு நினைக்கிறாரோ அதே மாதிரிதானே இவங்க தேசிய அளவுலயுமே செயல்படுறாங்க. பிரிஜ் பூஷன் மாதிரி எவ்வளவு பெரிய ஒரு தப்பு செஞ்சாலும் நம்ம நாட்டுக்காக தங்கப்பதக்கம் வாங்கி கொடுத்த பெண்களையே நாசம் பண்ணாலும் சரி, அந்த பிரிஜ் பூஷனை கட்சியில இருந்து தூக்க மாட்டோம். பிரிஜ் பூஷனுக்கு இப்ப சீட்டு கொடுத்தா எல்லாருமே கேள்வி கேட்பாங்கன்னு சொல்லி அதுக்கு பதிலாக ஒரு மகனுக்கு நாங்க சீட்டு கொடுப்போம், ஆனாலும் பிரிஜ் பூஷன் மேல எந்த ஒரு நடவடிக்கை நாங்க எடுக்க மாட்டோம்னு சொல்லி இப்படி அங்க பெரிய அளவுல என்னென்ன தவறுகள், எவ்வளவு முறைகேடுகள், எவ்வளவு ஊழல் செஞ்சாலும் அந்த நபர்களை நாங்க எந்த ஒரு நடவடிக்கை எடுக்க மாட்டோம். ஏன்னா இவங்க மூலியமா அங்க கட்சி வளர்ந்தா சரி, அப்படி அவங்க தேசியத்துல செயல்படுறாங்க. இங்க மாநில அளவுல அண்ணாமலை அதை செய்யறாரு. அதனால இதை கேள்வி கேட்டா இந்த அளவுக்கு மிரட்டப்படுறாங்க. அதே மாதிரி வார் ரூமை வச்சு இங்க அண்ணாமலை எப்பேற்பட்ட ஒரு வேலை செய்யறாரோ அதே மாதிரி தான் அவங்களும் தேசிய அளவுல வார் ரூம்களை வச்சுக்கிட்டோம், அவங்களுக்கு ஜால்ரா அடிக்கக்கூடிய கோடி மீடியாக்களை வச்சுக்கிட்டுமே அவங்க செயல்படுறாங்க. அங்க இருக்கக்கூடிய கோடி மீடியாக்கள் போடக்கூடிய செய்தி பாருங்க, ஒண்ணு இஸ்லாமிய வெறுப்போட இருக்கும், இல்லைன்னா மத உணர்வை தூண்டக்கூடிய விதத்துல இருக்கும். இப்படிதான் இவங்க ஒரு அரசியலை ஒரு வார் ரூம் கும்பலை வச்சுக்கிட்டு ஒரு கோடி மீடியாக்களை வச்சு செயல்படுறாங்க. அதையே அப்படியே காப்பி பேஸ்ட் அடிச்சு இங்க அண்ணாமலை ஒரு வார் ரூம் கும்பலை வச்சு செயல்படுத்திட்டு இருக்கிறாரு. அப்ப இதெல்லாம் தமிழிசை எடுத்து கேள்வி கேட்டாங்க, இதெல்லாம் தப்புங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா அந்த தமிழிசை மிரட்டப்படுவாங்க. அவங்க எவ்வளவு நீங்க இந்த கட்சிக்காக நீங்க எவ்வளவு பெரிய தியாகம் செஞ்சாலும் எவ்வளவு உழைச்சாலும் சரி உங்களை மிரட்டுவாங்க. நீங்க இப்படிலாம் பேசக்கூடாது, இப்படிலாம் உண்மை பேசினா அவ்வளவுதான் உனக்குன்னு சொல்லி அங்க மிரட்டக்கூடிய வேலை நடக்கதான் செய்யும். ஏன்னா அதனாலதான் தமிழிசை சவுந்தரராஜன் வேற, நிர்மலா சீதாராமன் வேற. நிர்மலா சீதாராமன் எந்த உழைப்பும் செய்ய மாட்டாங்க, தேர்தலில் நின்று பிரச்சாரம் செய்ய மாட்டாங்க, மக்களை அணுக மாட்டாங்க, இதுக்காக எந்த உழைப்பும் செய்ய மாட்டாங்க. ஆனா அந்த நிர்மலாவுக்கு எல்லா பதவிகளும் இங்க கொடுக்கப்படும். உழைச்சி இந்த கட்சிக்காக தியாகம் செஞ்சு பெரிய பெரிய பதவிகளை ராஜினாமா செஞ்சுட்டு வந்தாலும் தமிழிசை சவுந்தரராஜன் கிடைக்கிறது கடைசியில் இந்த மிரட்டல் தான். அப்போ இப்பேற்பட்ட நேரத்துல தமிழிசை சவுந்தரராஜன் இனியும் இங்கதான் அடிபட்டு கிடப்பாங்களா? எவ்வளவு அடிபட்டாலும் சரி, எவ்வளவு அவமானப்பட்டாலும் சரி, அண்ணாமலைக்கு அடிமை மாதிரியே தான் தமிழிசை இனி இருக்க போறாங்களா? இல்ல தன்மானத்தோட இந்த கட்சி எனக்கு வேணாங்க, நான் உண்மை பேசினா அப்படிதான் அவமானப்படுத்துவீங்களா, இந்த கட்சி எனக்கு வேணாம்னு சொல்லி அவங்களோட தாய் கட்சி, ஏன்னா அவங்க அப்பா காங்கிரஸோட முன்னாள் தலைவர், அவங்க சித்தப்பா காங்கிரஸ்ல முக்கியமான ஒரு தலைவர், அப்ப அதை தூக்கி போட்டு காங்கிரஸ்ல வந்து தமிழிசை இணைவாங்களா இல்ல அங்கேயே அவமானப்பட்டு அங்கேயே தான் இருப்பாங்களா அப்படிங்கறத நம்ம பொறுத்து பார்க்கணும். மோடிக்கும் RSSக்கும் நடக்கக்கூடிய இந்த சண்டையில மோடி ஜெயிச்சு அவரே பிரதமரா தொடர்வாரா, இல்ல RSS கூடிய சீக்கிரமே பிரதமர் வேற யாராவது மாத்துவாங்களா அப்படின்றதான் இன்னைக்கு மொத்த நாடுமே எதிர்நோக்கக்கூடிய ஒரு முக்கியமான கேள்விகளா இருந்துட்டு இருக்கு. அப்ப இந்த பிரச்சனையில, இந்த தமிழிசைக்கும் அண்ணாமலைக்கும் நடக்கக்கூடிய இந்த பிரச்சனையிலையும் RSSக்கும் மோடிக்கும் நடக்கக்கூடிய இந்த பிரச்சனையில யார் ஜெயிப்பாங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமா ஷேர் செய்யுங்க. நீங்க செய்யக்கூடிய லைக்கும் கமெண்ட்டும் இந்த வீடியோ பல மக்களோட பார்வைக்கு போவோம். மறக்காம Pettai Tv யை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் பட்டனை தட்டிடுங்க. இணைந்திருப்போம்.
பிஸ்மில்லா அரபிக் அகாடமி. வீட்டில் இருந்தபடியே குர்ஆனை அரபு மொழியில் படித்து புரிந்து கொள்ள வேண்டுமா? முஸ்லிம் மற்றும் முஸ்லிம் அல்லாதவர்கள், ஆண்கள் பெண்கள், வயது வரம்பு கிடையாது, கல்வி தகுதி தேவையில்லை. திறமை வாய்ந்த அனுபவமிக்க ஆசிரியர்களை கொண்டு வகுப்புகள் நடத்தப்படுகிறது. 3 மாதத்தில் குர்ஆனை சிறந்த முறையில் கற்றுத்தரப்படும். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.